ஞான சூரியன் உனது வதனமா, ஞான பொன்முகில் உனது நயனமா, ஒன்று சேர பெரும் விந்தையானவா போற்றி, குருவே போற்றி.
Alangudi அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வர சுவாமி திருக்கோயில் குரு பரிகார ஸ்தலத்திலே நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி விழா.
குரு பகவானே சரணம். குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும் பார்வையின் ஈசா பதம் சரணம், நிதம் சரணம்.
ரூபாய் 400 கட்டணம் செலுத்தி இந்த லட்சார்ச்சனையிலே பங்கு பெற்று குருவருள் பெற விரும்புகின்ற பக்தர்கள் ஆலய நிர்வாக அலுவலகத்தையோ அல்லது alangudi ஆபத்சகாயேஸ்வரர் ஆலய இணையதளத்தையோ தொடர்பு கொண்டு குருவருள் பெற்று பலனடையலாம். குருவின் நல்லருளாலே வாழ்வில் அனைத்து நன்மைகளையும் பெற்று மகிழ்ந்திட இல்லத்தில் இருந்தபடியே இணையத்தின் வாயிலாக gurupeyarchi விழாவின் திவ்ய தரிசனத்தை கண்டு தரிசிக்கலாம்.